ஒதுக்கீடு என்று சொல்லக்கூடிய கோட்டா வித்தின் கோட்டா, ஆங்கிலத்துல சொன்னா ரொம்ப இதா இருக்கும். Quota within quota, reservation within reservation. இதை நாம எப்படி புரிஞ்சுக்கணும்னா மூணு விதத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். இடஒதுக்கீடு என்பது பச்சாபிதாபத்தினாலேயோ கலிவிரத்தினாலேயோ அல்லது எவனோ எவனுக்கோ கொடுக்கின்ற பிச்சையோ அல்ல. அதற்கு பகுத்தறிவு ரீதியான ஆதாரபூர்வமான தரவுகளோடு புள்ளி விவரங்களுடன் அந்த மக்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகம் கல்வி, பொருளாதாரத்தில், அரசியல் அதிகாரத்தில் பின்னடைந்து இருக்கிறது. அதற்கு காரணம் சமூக கட்டமைப்பு, அதற்கு காரணம் ஜாதிய கட்டமைப்பு, அதற்கு காரணம் பிராமணியத்துவம். இந்த அடிப்படையில் இடஒதுக்கீடு என்பது யாவனும் யாருக்கும் பச்சாபிதாபத்தில் கொடுக்க கூடாது. இந்த அமைப்பு நீலம் என்ற ஒரு பத்திரிகை வந்திருக்கிறது. இது வந்து தலையங்கம் எழுதியிருக்கிறது உள்ஒதுக்கீட்டை ஆதரித்ததாக. இது உள்ஒதுக்கீடு இவர்கள் எல்லாம் ஏதோ பாரிவள்ளலுடைய பரம்பரையில் வந்ததாக இடஒதுக்கீடு இவர்கள் வந்து தாராளமாக அள்ளி வழங்குகிறார்களாம்.